வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைட் டிஷ் செஞ்சு பாருங்களேன். இதுக்காகவே சோறு தட்டு தட்டாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியான சைட் டிஷ்ஷுங்க. வெண்டைக்காயில் இது மாதிரி நீங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்க. செஞ்சு பாருங்களேன், எப்போவுமே மறக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களும் இந்த சைட் டிஷ்க்காகவே நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இந்த டேஸ்டியான சைட் டிஷ் பண்ணுறதுக்காக நான் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காவை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி எட்ஜஸில் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை வந்து கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் கட் பண்ணிக்கோங்க. இது போல் கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஒரு மிக்சிங் பவுலில். இதில் வந்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிசைஞ்சிட வேணாம், அப்படியே மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து தண்ணிலாம் எதுவும் தெளிக்க வேணாங்க. ஏன்னா வெண்டைக்காயிலேயே அந்த ஈரத்தன்மை இருக்கும். அதனால் அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து இப்போ நம்ம உடனே ஃப்ரை பண்ணிக்கலாம் எண்ணெயில். இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து நான் கடாயில் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை அப்படியே உதுத்து விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த recipe செஞ்சு பார்த்திங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு அதை அப்படியே திருப்பி விடுங்க. இதை வந்து நல்லா நம்ம மொறுமொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகாத மாதிரி கரெக்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப இது வந்து சாம்பார் வச்சிங்கன்னா இந்த சைட் டிஷ் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். இதுக்காகவே அவ்வளோ சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சுங்க. இதை வந்து எண்ணெய் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு அப்படியே ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஃபில்டர் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் கூட எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நான் எண்ணெயில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அதே சேம் கடாயிலேயே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எண்ணெயிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கடாயில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒரு கீறி விட்ட பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை லைட்டாக பொன்னிறமாக வதக்கிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக சாம்பார் வச்சிங்கன்னா இந்த சைட் டிஷ் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். முக்கியமாக சாம்பாருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மாவே காலி பண்ணிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு இந்தளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியது தான். இதை ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு வதக்க தேவையில்லைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டா போதும். அட்டகாசமான சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, போதுங்க. நம்மளோட சுவையான வெண்டைக்காய் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக தான் பண்ணணும்னு இல்லைங்க. சம்டைம்ஸ் நம்ம snacks ஆக கூட செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியானதும் கூட. இந்த ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி recipe யை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே அந்த ஆனியனோடு அப்படியே அள்ளி சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக பக்கோடா மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.